இங்கே தான் வந்து நாங்கள் ஷூட்டிங் ரேஞ்ச் நடந்துச்சு. நாங்கள் பாதி நடு க மலைக்கு போகும்போது இதில் தான் வந்து வீரப்பாலை ஒருத்தனை சுட்டோம் இந்த மலையில். அந்த இடத்த விட்டு வீரப்ப அந்த மலையிலேருந்து இறங்கி இது இது கிராசிங். இது இப்போ தான் வந்து இது செடி வச்சுட்டாங்க. அன்னைக்கு பொதாரு. இதில் இறங்கி அந்த பக்கம் ஒரு ஓடை இருக்கும். அந்த ஓடையிலேயே அப்படியே அந்த மலைக்கு போயிடுவாப்புல, ஊருக்குள்ளே போக மாட்டாப்புல. இது வந்து ரொம்ப முக்கியமான இடம். வந்து இந்த மலைக்கும் இந்த வாய்க்காலுக்கும் டச்சு
கனெக்ஷன். இது பெரிய தண்டாவா சார்? இது பெரிய தண்டா
ஆ பெரிய தண்டாவை தாண்டி வந்துட்டோம். இப்போ வந்து பாலாறு பக்கத்தில் இருக்கும். எங்களை முன்னாண்ட வந்து டூ வீலரில் வந்து ஒரு ஆளை வந்து அனுப்பி, நீ சும்மா வண்டி ரிப்பேர் ஆன மாதிரி நிறுத்திக்க, நாங்கள் பின்னாடி வந்துடுறோன்ட்டு. நாங்கள் எங்கள் வண்டியில் வரல, வேறு வண்டியில் வந்தோம். வந்து வண்டி அங்கே நிறுத்திட்டு ஒரு டீம் வந்து அப்படி போக சொல்லியாச்சு.
ம்.
ஒரு டீம் இப்படி இந்த பக்கம் தான் மூணு பேர் மூணு பேர் தான் இங்கே போகிறோம்.
ம்.
அந்த அந்த பாறை இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாறைகளில் படுத்துட்டு இருக்கோம். இங்கேருந்து.